அப்போ நீ எப்படி அதிலேருந்து தப்பிப்ப நீ சொல்லு. நீ போயிட்டு இன்ட்ரீம் ஸ்டே வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்துட்ட, ஓகே இருக்கட்டும், பரவாயில்ல. பட் இங்கே வந்து ஹைகோர்ட்டில் வந்து இளந்திரையன் அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் உனக்கு அகேன்ஸ்டாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருந்தார். என்னன்னா இதை தீர விசாரித்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லியிருந்தார். நீ வந்து பொட்ட பையன், மற்றா சரியான ஆம்பளை, ஒரே அப்பா அம்மாவுக்கு நீ பிறந்திருந்தா மற்ற நீ ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற? ஏண்டா போகிற? மற்ற நான் கீச்சிட்டேன், நாட்டை ரெண்டாக கீச்சிடுவேன், நான் தான் எல்லாத்தையும் எல்லாம் சொன்ன நாய். குழந்தைங்க வந்து வயசுக்கு வந்து உட்காந்துருந்தா அந்த குழந்தைய எடுத்து போய் கெட்டு கெட்டுட்டன்ற, காலேஜ் பொண்ணை எடுத்து போய் கெட்டுட்டன்ற, எவ்வளோ திமிரு இருக்கும் உனக்கு. மற்ற நீ ஆம்பளை, நீ ஏன்டா போகிற சுப்ரீம் கோர்ட்டுக்கு? நான் கேட்குறேன். பொட்ட பையன் தூக்கி உள்ளே போட்டு போகிறாங்க பயந்தாங்கோலி. வாத்தா ஓடணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இன்ட்ரீம் ஸ்டே வாங்கின்னு வந்துட்டேன்னா நீ பெரிய ஆளா? வாத்தா ரெண்டு மாதம் இன்னும் அறுபது அறுபது நாளில் இப்போ கூட ஆறு நாள் போயிடுச்சு, ஒரு வாரம் இன்னும் இருக்குது. என்ன எத்தனை வாரம் இருக்க போகுது? பன்னெண்டு வாரம் ஆகும்னு சொன்னாங்க. ஏற்கனவே அதில் கழிஞ்சு போச்சு, மூ மூணு வாரம் கழிஞ்சிச்சு. இன்னும் என்ன இருக்குது? ரெண்டு மாதமும் ஒரு வாரங்குது. கிட்டத்தட்ட அறுபது ப்ளஸ் ஒரு அறுபத்தி ஏழு நாள் எழுபது நாள் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோ. உன் தலையெழுத்து ரெண்டாக கிழிய போகுது பாருங்க. அதான் நான் சொன்ன செக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தல, நானூற்றி பதினேழு, நானூற்றி இருபது, நானூற்றி பதினேழு சீட்டிங்கு, அதே போல் நானூற்றி இருபதும் cheating, three fifty four criminal intimidation வாங்க, three three seventy six rape, அதுக்கப்புறம் ஃபைவ் not six பார் ஒன்று அப்படின்னு அதுவும் கிரிமினல் இன்டிமிடேஷன், குறிப்பாக வந்து கொலை பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு. நாலு செக்ஷன் ஃபோர் அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் ஏதோ பிஎன்எஸ்ன்னு ஒரு தனியாக ஏதோ பிரிவு எடுத்துன்னு வந்திருக்காங்களாம் பிஜேபியிலேருந்து, அந்த கேஸு. இது மொத்தம் சேர்ந்து அவங்க சொல்கிறது பார்த்தா ஒரு வருஷத்துக்கு குறையாது வருது, ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் வருது, ஏழு வருஷம் வருது. பார்த்து இதெல்லாம் கணக்கு எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா பன்னெண்டு வருஷத்துக்கு குறையாது வருது. எவ்வளோ தண்டனை! என்ன எங்கே பாப்பாரு அப்படின்னா சாவர வரையிலும் நீ ஜெயில் தான் இனிமேல். உன் கட்சியெல்லாம் ஆள் தான், கட்சியாக மயிரா பார்த்தா அது மயிரா போக வேண்டியது தான். தமிழ் தேசத்தை சொல்லி நீ ஏமாற்றணும்னு இருந்தால் இவ்வளோ நாள் ஸ்ரீலங்கன் ஜனங்களுடைய இது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய கூட புலம்பெயர்ந்தவங்களுடைய காசெல்லாம் ஏமாற்றி சொன்னல நீ, அத்தை இயற்கை வச்சுது பாரு உனக்கு ஆப்பு. போப்பாரு நீ கஞ்சி களி தான் உனக்கு ஜெயிலில், அது வேறு விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன், இத்தனை செக்ஷனில் உன் மேலே போட்டிருக்காங்க, உன்னை ஏன் அரெஸ்ட் பண்ண முடியல? ஜன்னல் எடுத்து போய் அப்படியே பந்தா காட்டிக்கிறேன். தனி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த பிரச்சனை லவ்ஸு உனக்கும் விஜயலட்சுமி. நீ ஏன்டா கோர்ட்டு பசங்க அங்கே ஜெயிலாண்ட வளசரவாக்கம் ஸ்டேஷனாண்ட நீ ஏன் ஜனங்கள் இட்டு போகிற? அவன்லாம் உன் கட்சி அபிமானி. ஏய், என் பர்சனல் விஷயம் இதிலெல்லாம் யாரும் வரக்கூடாது சொல்ல வேண்டியது தானடா. ஆம்பளை ஒரே அப்பா அம்மாவுக்கு பிறந்தவன் தானே நீ, தியாகி தானடா. சொல்லும்போது அப்படியே கிழிக்கிறது மாறு தட்டி குரலுங்க ஏழு மணி நேரம் பேசுவான் ஒரே இடத்துல நின்று, ஒரு மணி நேரம் பேசுகிற உனக்கே.